மீண்டும் தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும். இன்றைய தலைப்பு வந்து வலி, வலிக்கான நிவாரணம், அது சம்பந்தமா பேசலாம்னு இருக்கோம். இப்ப வலின்னாலே நம்ம அத்தனை பேரும் என்ன நினைக்கிறோம், ஐயோ நமக்கு வந்துட்டதே, இது வரக்கூடாது, நமக்கு தேவையில்லாத ஒண்ணுன்னு நம்ம நினைக்கிறோம். கொஞ்சம் டீப்பா கவனிச்சு பார்த்தோம்னாக்க வலின்றது வந்து நமக்கு இறைவனால் அல்லது இயற்கையால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம்ன்றதுதான் வலி. வலி இல்லைன்னாக்கா அதோட பிரச்சனைகள் இன்னும் அதிகரிச்சுட்டு போகும். உடம்புல ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகாம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வலி நமக்கு ப்ரொடியூஸ் ஆகுது, நமக்கு தெரியப்படுத்துது. நம்ம உடம்ப கண்ட்ரோலா இரு இன்னும் ஒரு சமிக்க கொடுக்குது. அந்த சமிக்க கொடுக்கறது தான் வலியை ஒழிய வலி ஒரு வியாதி கிடையாது. வலி ஒரு வியாதியா எப்ப தலை தூக்கும்னாக்கா உடல் பருமன் அதிகமாகி அதனால மூட்டு வலி மற்றபடியான வலிகள் வர்றதெல்லாம் வந்து அடுத்த கட்டமா பார்க்கணும். முதல்ல நமக்கு தேவை வந்து வலி வந்து எப்படி நன்மை தரும், வலிதான் நமக்கு நன்மை, அது இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை இன்னும் ஏன் பேசுறோம்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஒரு சின்ன பிராக்சர் எனக்கு ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, காலில் ஒரு சின்ன அடிபடுது, அடிபட்டதும் ஏர் கிராக் மாதிரி மைல்டா வருது. அந்த ஏர் கிராக்கை நம்ம என்ன செய்யறோம்னாக்க ஒரு பெயின் கில்லரை போட்டுக்கிட்டோம் அல்லது வந்து அதை தாங்கிக்கிட்டோம் நம்ம திருப்பியும் வந்து டூ வீலரை கிக் பண்றது இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபட்டோம்னு வச்சுங்களேன், உடனே லேசா இருக்கிற பிராக்சர் இன்னும் பெருசாயிடும். அதுக்கு பிறகு ஒரு பிளேட் போட்டு அப்புறம் ஒரு அலோபதியில போய் ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ற அளவுக்கு நமக்கு பிரச்சனை வந்து பூதகரமாயிடும். இப்ப நம்ம பெயின் கில்லர் போட்டுட்டோம்னாக்கா நம்ம நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும், அதனால அது வரைக்கும் இந்த வலியை மறக்கடிப்போம், அதுக்கு மறுநாள் வந்து ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம் ஒன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பெயின் கில்லரை போட்டோம்னாக்கா நம்ம மூளை அந்த இடத்துல வலிக்குதுன்ற செய்தியை நம்ம மூளைக்கு தெரிவிக்காம போயிடும். மூளைக்கு தெரிவிக்காம போயிட்டுதுன்னாக்கா என்ன நடக்கும், நமக்கு தான் வலி இல்லையே, நம்ம மூளை நம்மளை ஏமாத்திடுறோம் அதை நம்ம ஒரு மாத்திரையை போட்டு. அப்ப என்ன செய்யறோம்னாக்கா, சரி பெயின் கில்லர்லாம் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, பெயின் கில்லர் என்னத்துக்கு, இந்த ஒரு கேள்வி வரலாம். ஒரு அவசர காலத்துக்கு பெயின் கில்லர் யூஸ் பண்ணலாம், பிரசவத்தின் போது பெயின் கில்லர் யூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு சும்மா சாதாரணமா எப்ப வலிச்சதுனாலும் தலை வலிச்சதுன்னா உடனே பெயின் கில்லர் இந்த மாதிரி எடுத்துக்கிறது வந்து அவ்வளவு நல்லதில்லை. இதை அலோபதி டாக்டர்ஸும் நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அறிவுறுத்தியும் ஒரு ட்ரிப் எழுதி வாங்கிட்டு வந்த மாத்திரையே திருப்பி திருப்பி தொடர்ந்து நம்மள குடலை புண்ணாக்கிக்கிறோம், ஏதோ பிரச்சனைகள்ல நாமளே வந்து சுழற்சியில வந்து உள்ள விட்டுடுறோம். சரி, வலியில வந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள வலிகளை பத்தி சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம். பெரும்பாலும் தலைவலி, தலைவலின்னா நம்ம என்ன செய்யறோம், உடனே ஒரு பெயின் பாம் ஒன்றத்தை தடவுறோம். பெயின் பாம் இல்லைன்னாக்க பழைய காலத்து முறைப்படி சுக்கு, பெருங்காயம், பூண்டு இதெல்லாத்தையும் இழைச்சி பத்து போடுறோம். பத்து போட்டதும் வந்து வலி போயிடுது. ஆனா உண்மையாலுமே அந்த வலி எதனால வந்ததுன்னு பார்க்கும்போது தான் ஆக்சுவலா நம்ம இதை செஞ்சுக்கிட்டதெல்லாம் சரிதானான்னு பார்த்தீங்கன்னா அது என்டையரா தப்புன்ற ஒரு முடிவுக்கு வருவோம். எப்படின்னாக்கா பெயின் கில்லர் நம்ம போடாம இந்த எரிச்சல் ஊட்டும் பொருள்களை, அதாவது பெயின் பாம் இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம தடவும் போது நமக்கு வந்து மறைக்கப்படுது வலி. வலி மறைக்கப்படுதுன்னும் போது என்ன ரீசனால தலைவலி வந்தது? கண் பார்வை குறைபாட்டால தலைவலி வந்ததா? கான்ட்ரவர்சியான சிந்தனைகளால தலைவலி வந்ததா? அல்லது சாதாரண மலச்சிக்கலால தலைவலி வந்ததா? ஒரு பெரும்பாலானவர்களுக்கு வரக்கூடிய தலைவலிகள்ல பெரும்பாலும் வந்து மலச்சிக்கலால வரக்கூடிய தலைவலி தான். இன்னைக்கு காலையில சரியா மலம் கழிக்கலன்னாக்கா அன்னைக்கு ஒரு 11 மணிக்கு பாத்தீங்கன்னாக்கா லேசா தலைவலி இருக்கும். அது 2 நாள் தொடரும் போது வலியும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்ப இதுக்கு மருந்து மேல தடவுற மருந்தால சரியாகுமான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. அப்ப நம்ம உடம்ப நம்ம அனலைஸ் பண்ணணும். இதுக்கு ஒரு மருத்துவர்கிட்ட போகணும், ஒரு வைத்தியர்கிட்டயோ டாக்டர்கிட்டயோ போகணும்னு அவசியம் இல்லை. ஆரம்ப காலகட்டத்துல தலைவலிக்குதா, சரி தலைவலிக்குதுன்னாக்கா நம்ம வந்து இன்னைக்கு சரியா வெளியே போனோமா, முத நாள் சாப்பிட்ட பொருள் ஜீரணம் ஆயிட்டுதா ஆகலையா, அது ஜீரணம் ஆகலைன்னா ஜீரணம் ஆகிறதுக்கு என்ன செய்யணும், இதெல்லாம் வந்து சிம்பிள் மெத்தடு தான். ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், நல்லா ஹெவி ஆயிடுது. போன சிட்டிங்ல கூட நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், அதை ரிப்பீட் பண்ணி இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். ஏன்னாக்கா அது நமக்கு வந்து உபயோகமா இருக்குன்றதுக்காக தான். வயிற்றுல சாப்பாடு சாப்பிட்ருக்கோம், ஹெவியா சாப்பிட்றோம், மறுநாள் காலையில நமக்கு வந்து லேசா மலம் சரியா போ.